வணக்கம்ங்க. கொள்கை கொண்ட கொங்கு வெள்ளாளனின் கொங்கு நாடு இளைஞர் படைங்க.
வாருங்கள், அனைவரும் அமருங்கள். காராள குடும்பத்தை பற்றிய கதையை சொல்லப் போகிறேன். இது உங்களுடைய காலத்திலோ என்னுடைய காலத்திலோ நடந்தது அல்ல. இந்த கதை சோழ மன்னர் காலத்தில் தென்னிந்தியாவில் நடந்தது.
கொஞ்ச நாளாவே ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பகவான் விஷ்ணுவோட அருளால எங்க கிட்ட இப்ப செல்வங்கள் குவிஞ்சிருக்கு. ஒவ்வொரு சோழ பயிருக்குள்ளயும் அவர் எங்களுக்காகவே நவரத்னங்களை மறைச்சு வச்சிருந்தாரு. மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் நல்லா உழைச்சு ஒவ்வொரு சோள பயிரையும் நடவு செஞ்சேன். முதல்ல நல்ல விளைச்சல் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையே இல்லாம இருந்தது. இப்ப எங்க கிட்ட ஏராளமான நவரத்னங்கள் குவிஞ்சிருக்கு. என் மனைவி தாமரையும் இப்போ சந்தோஷமா இருக்கா. எங்களுக்காக ஒரு அரண்மனையை கட்டணும்னு அவளுக்கு ஆசை. அதுக்காக நான் இன்னொரு முறை பகவான் விஷ்ணுவை அழைக்கணும். என் தந்தையோட அரண்மனை இருந்த இடம் எதுன்னு அவரை கேட்டு நான் தெரிஞ்சுக்கணும். அதே இடத்துல என் அரண்மனையை கட்ட நான் விரும்புறேன். இறைவா, வைகுண்ட வாசா, பரந்தாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி நான் விவாதிக்கணும்.
இருவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். உங்கள் குடும்பம் செழிக்கட்டும். சரி, நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னோட பெற்றோர்களோட அரண்மனை இருந்த இடத்திலேயே நானும் அரண்மனை கட்ட விரும்புறேன். ஆனா இப்ப அந்த இடங்களை சுத்தி நாலாபுறமும் முள்ளும் கல்லுமா தான் இருக்குது.
இறைவா, காஞ்சிபுர வாசா, இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி இங்க இருந்த அரண்மனைய இவரோட பங்காளிங்க அழிச்சிட்டாங்க. இப்ப மறுபடியும் அதே இடத்துல கட்ட ஆசைப்படுறோம். ஆனா சரியான இடம் மட்டும் தெரியல. இவரோட எதிரிங்க அஸ்திவாரம் வரைக்கும் தோண்டி எடுத்துட்டாங்க.
அந்த இடத்த நாங்க கண்டுபிடிக்க கூடாதுங்கிற எண்ணத்துல அப்படி செஞ்சிருக்காங்க.
என்னுடன் வாருங்கள். இதோ இந்த இடத்தில்தான் இருந்தது.
அரண்மனையின் நான்கு மூலைகளும் எங்கு இருந்தது என்பதை இப்போது காட்டுகிறேன். ஒன்று இங்கு, இன்னொன்று அங்கு, மூன்றாவது இங்கு, நான்காவது அங்கு. கூடிய சீக்கிரமே உங்களது அழகான அரண்மனை இங்கு இருக்கும். இருவருக்கும் மங்களம் உண்டாகட்டும்.
பரந்தாமனோட அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு இருக்கு தாமரை. இப்போ ஒரு நம்பிக்கையோட அரண்மனையை கட்ட ஆரம்பிக்கலாம். சரி தாமரை, ஒரு நல்ல நாளா பார்த்து பூஜை பண்ணிட்டு அரண்மனையை கட்ட ஆரம்பிக்கலாம்.
எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. நல்லது சுவாமி, இதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் இப்பவே ஆரம்பிக்கிறேன்.
இப்பவே நான் அணியப்பூர் போய் பெரிய வீட்டு கவுண்டர்களை எல்லாம் பாலக்கால் விழாவுக்கு அழைச்சிட்டு வரேன். கவுண்டர்களே வணக்கம். நீங்க எல்லாரும் பாலக்கால் போடுற விழாவுக்கு அவசியம் வரணும். எங்க பூர்வீக அரண்மனை இருந்த இடத்திலே இப்ப புது அரண்மனை கட்ட போறோம்.
நல்லதுப்பா, உங்க வீட்டுக்கு விழாவில் நாங்க நிச்சயம் கலந்துக்குவோம்.
நானும் சந்தோஷமா வந்து கலந்துக்குவேன்பா.
தாமரையின் மனதும் குன்னுடையானின் மனதும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. பழைய குடும்ப பெருமையை நிலைநாட்ட குன்னுடையான் புதிதாக ஒரு அரண்மனை கட்ட வேண்டும் என்று விரும்புகின்றார். பொன்னிவள நாடு மீண்டும் ஒரு நல்லாட்சி செய்யும் குடும்பத்தை பெறப்போகின்றது. அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை தினத்தன்று விழாவிற்கான பந்தற்கால் நிகழ்ச்சி தொடங்க உள்ளது.
ஏனுங்க, நாம சீக்கிரமே நம்ம சேவகனை அணியப்பூருக்கு அனுப்பி கல் கொத்தனார்களை கூட்டிட்டு வர சொல்லணும். அவங்க இல்லாம எந்த வேலையும் ஆரம்பிக்க முடியாது.
சரி, நான் இப்பவே அதுக்கான ஏற்பாடு செய்யறேன். சேவகா, சேவகா, சீக்கிரமே அந்நியப்பூர் போய் கல் உடைக்கிற கொத்தனார்களை எல்லாம் கூட்டிட்டு வா. இங்க மிகப்பெரிய வேலை இருக்குன்னு அவங்க கிட்ட சொல்லு. ஒரு பெரிய அரண்மனையை கட்டணும், அதை அவங்க தான் கட்டணும்னு சொல்லு.
ஏங்க, இந்த ஊர்ல கொத்தனார்கள் எங்க கிடைப்பாங்கன்னு சொல்றீங்களா?
அந்த பக்கமா போங்க. பகல் நேரம் யாராவது நிச்சயமா வீட்டுல இருப்பாங்க.
இங்க பாருங்க, பொன்னிவளா நாட்டோட அரசர் அரண்மனை கட்ட போறாராம். அதனால சில கொத்தனார்களை கூட்டிட்டு வர சொல்லி என்கிட்ட சொல்லி அனுப்புனாரு.
நல்லதுங்க. அவர் என்ன வேலை சொன்னாலும் நாங்க செய்வோம். என் ஆளுங்களை கூட்டிக்கிட்டு இப்பவே வந்துடுறேன்.
கல்கொத்தர்களே, மங்களம் உண்டாகட்டும். நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
சாமி, இப்ப ஆறு பேர் வந்திருக்கிறோம். பின்னாடி நூறு பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, உடனே ஆரம்பிச்சிடுறோம்.
நல்லது. எங்களுக்கு ஒரு பெரிய அரண்மனையை கட்டணும். மூணு மாசத்துக்குள்ள முழு அரண்மனையும் கட்டி முடிக்கணும். முடியுமா?
முடிச்சிடலாங்க. எங்களுக்கு எப்படி அரண்மனை கட்டணும்னு தெரியும்.
தாமர, ஒரு பட்டு துணியில ஒரு வள்ளம் முத்துக்களை அளந்து போடு. அதுல வெத்தலை பாக்க வச்சு இவங்க கிட்ட கொடு. கல் கொத்தர்களே, இதுதான் உங்க வேலைக்கான முன்கூலி. இந்த முத்துக்கள் ஜொலிக்கிற மாதிரி உங்க வேலையும் ஜொலிக்கணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ வேலையை அவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிங்க.
எங்களுக்கு அழகான மணி மண்டபம் தேவை.
ஏடு வாசிக்க எழுத்து வர்ணச் சாவடி வேணும். படிப்பு வாசிக்க பன்னாங்கு சாவடி வேணும். சேமிப்பு கிடங்கு, ரேணி பட்டகச்சாலை, குளியலறை, சமையலறை, அதுக்கப்புறம் ஆயுத கிடங்கு.
சாமியோட அதிகாரம் அங்கு அதிகாரம்
ரொம்ப நல்லது. மிக அருமையாக வேலையை செஞ்சு முடிச்சிங்க. தாமரை, இன்னும் ஒரு வள்ளம் முத்துக்களை அளந்து எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட கொடு.
என்னங்க, இதோ இங்க நின்னுட்டு இருக்காரே இந்த ஆளு, வீட்டை காவல் காக்குற வேலை கிடைக்குமான்னு கேக்குறாரு. நம்ம புது அரண்மனைய காவல் காக்க நமக்கும் ஒருத்தர் தேவைதானே, என்ன சொல்றீங்க?
ஏம்பா, நீ எங்கிருந்து வர?
நான் மேளக்கார பரம்பரையை சார்ந்தவங்க.
நீ பார்க்க பலசாலியா தான் இருக்க. எங்க அரண்மனையை பாதுகாக்க ஒரு நேர்மையான நம்பிக்கையான ஆள் தேவை. நீ என்ன சொல்ற?
நான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவனுங்க. உங்களுக்கு உண்மையா உழைப்பேனுங்க.
நல்லது. இன்னிலிருந்தே உன்னை எங்க குடும்ப காவலாளியா நியமிக்கிறேன். உன் முதல் வேலை என்ன தெரியுமா? நீ சேர சோழ பாண்டிய மன்னர்களோட அரண்மனைக்கு போகணும். நம்ம அரண்மனையோட கிரகப்பிரவேச விழாவுக்கு அவங்களுக்கு அழைப்பு கொடுத்துட்டு வா. அது மட்டும் இல்ல, கிராமத்து கவுண்டர்களுக்கும் அழைப்பு கொடுத்துட்டு வா. இவங்க எல்லாரும் தவறாம நம்ம சந்தோஷமான நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கணும்னு சொல்லிட்டு வா.
விழாவில் விதவிதமான விருந்துபச்சாரங்கள் நடந்தன.
அரசர்களே, மதிப்பிற்குரிய குடிமக்களே, உங்கள் அனைவரையும் என் அரண்மனைக்கு வரவேற்கிறேன். கிரகப்பிரவேச விழா தொடங்கட்டும்.
விரைவிலேயே அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களும் முடிந்தன.
அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். ஐம்பத்தி ஆறு கிராமத்து பிரதிநிதிகளும் இங்கு வந்துள்ளார்கள். நல்லது. தங்க விழாவில் இருந்து முன் பங்காளிகள் வந்துள்ளார்கள். அனைவரும் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும். இப்போது முக்கிய நிகழ்ச்சி. நாங்கள் மூன்று அரசர்களும் முடிவெடுத்துள்ளோம். இன்று முதல் குன்னுடையா கவுண்டர் பொன்னு விழா நாட்டின் அரசராவார்.
குன்னுடையான், நீ இந்த பொன்னிவள நாட்டுக்கு சிறந்த அரசனா இருப்பேன்னு நாங்க நம்புறோம். குன்னுடையான், நீ ஏழை மக்களுக்கு எப்பவும் ஆதரவா இருக்கணும்.
நீ உண்மையாவும் நேர்மையாவும் ஆட்சி நடத்தணும். கஷ்டத்திலையும் ஏழ்மையிலையும் இருக்கிறவங்கள ஆதரிச்சு அவங்களுக்கு உன்னால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் செய்யணும்.
நல்லது, நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பேன் என்று சத்தியம் செய்கிறேன். இந்த பொன்னிவள நாட்டு மக்களை நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் வழிநடத்துவேன்.
தங்க விழா நாட்டு பங்காளிகளே, நாம் முன்பே பேசி முடிவு பண்ணியபடி பொன்னு விழா நாட்டின் நிலம் முழுவதையும் குன்னுடையா கவுண்டருக்கே கொடுத்து விடுங்கள். இதை நீங்கள் இன்றே செய்ய வேண்டும்.
ஆ, சரிங்க, இப்பவே செஞ்சிடுறோம்.
முடிசூட்டிக் கொண்ட குன்னுடையா கவுண்டருக்கு பதினெட்டு வகையான விருதுகள் வழங்கப்பட்டன. இத்துடன் கிரகப்பிரவேச விழா முடிவடைந்தது. அரசர் குன்னுடையானும் அவரது மனைவி தாமரையும் அவர்களது நாட்டை சிறப்பாக ஆண்டு வந்தனர். அவர்கள் வாழ்வாங்கு வாழ ஒரு புது அரண்மனையும் கிடைத்துவிட்டது. சோழ மன்னரும் மகிழ்ச்சியடைந்து குன்னுடையானுக்கு பட்டம் சூட்டினார். நிலத்தில் விளைச்சலும் செழிப்பாக இருந்தது. மழையும் நன்றாக பொழிந்தது. குன்னுடையானும் அவரது மனைவி தாமரையும் செல்லாத்தாளுக்கு மூன்று கால பூஜையையும் சரிவர நடத்தினர்.
அதிகாரம் நடத்திடுவார், அங்கு நடத்திடுவார்.
நாட்கள் இனிமையாக கடந்தது. ஆனால் தாமரை மட்டும் வருத்தத்தில் ஆழ்ந்திருந்தாள்.
என்னங்க, நம்ம நாடே இப்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம நிலப்புலன் எல்லாமே ரொம்ப செழிப்பாவும் இருக்கு. இருந்தாலும் நமக்குன்னு ஒரு குழந்தை இல்லையேங்கிறது எனக்கு பெரிய குறையாவே இருக்குங்க. என்ன செய்யறதுங்க? நான் என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கு தெரியல. நம்ம குடும்பம் வளர நமக்குன்னு ஒரு ஆண் குழந்தை தேவை.
தாமரை, நான் சொல்றது கேளுமா. கடவுள் நம்ம தலையில என்ன எழுதியிருக்காரோ அதை யாரால மாத்த முடியாது. இதுதான் நம்ம தலைவிதினா அதை நம்ம சந்தோஷமா ஏத்துக்க தான் வேணும். நமக்கு வேற வழியே இல்ல. தாமரை, நான் சொல்றத கேளு. அழறதுனால நம்ம விதிய மாத்த முடியுமா என்ன?
கல்யாணமாகி இத்தனை வருஷங்கள் ஆகியும் நமக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கலையே.
வேண்டாம் தாமரை, அழறதுனால ஒரு பலனும் இல்ல.
நான் என்ன சொல்லுவேன்? எனக்குள்ள இருக்கிற அந்த கடல் அளவு சோகத்தை என்னால அடக்கி வைக்க முடியல.
எங்க பங்காளிங்களோட குழந்தை யாரையாவது தத்தெடுத்து அதை நம்ம வளர்க்கலாம். இதனால உன் மனசு கூட ஆறுதலா இருக்கலாம்.
வேண்டாங்க, பங்காளியோட குழந்தையாவே இருந்தாலும் சரி, தத்தெடுக்கிறது வேண்டவே வேண்டாம். அதெல்லாம் சரியா வராது. உங்களோட இந்த வார்த்தை என் வயித்துல நெருப்ப கொட்டுன மாதிரி இருக்கு. நமக்கு சொந்தமா ஒரு குழந்தை இல்லாம போனா நம்ம சொத்து பூரா நமக்கு வாரிசு இல்லாத காரணத்தால பொறாம புடிச்ச உங்க பங்காளிங்க கைகளுக்கு போய் சேர்ந்துருங்க.
ஓ தாமரை, அப்புறம் வேற என்னதான் வழி இருக்கு சொல்லு?
நம்முடைய எல்லா சொத்தும் அந்த பொறாம பிடிச்ச பங்காளிங்க கிட்டதான் போய் சேரணும்னு உங்க எண்ணமா? நாம கடினமா உழைச்சி சம்பாதிச்ச விளைச்சல் எல்லாம் அவங்க கைக்கு போய் சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நாம பொழைக்க கூடாதுன்னு நினைச்சு வருத்த சோளத்தை நமக்கு விதைக்க கொடுத்தாங்களே, அதை நீங்க மறந்துட்டீங்களா? உங்க அரண்மனையை இடிச்சு தரமட்டமாக்குனாங்களே, அது கூடவா உங்களுக்கு நினைவில்ல? சொல்லுங்க.
நான் இப்ப இந்த பொன்னிவளா நாட்டோட அரசன். என் மேல பொறாம பிடிச்ச பங்காளிங்களாவே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த துன்பமும் தராம அவங்களே நான் பாதுகாக்கணும். அப்படி பாதுகாப்பேன்னு சோழ மன்னர் முன்னாடி நான் சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கேன். அதை நீ மறந்துட்டியா?
இத பாருங்க, நமக்கு குழந்தை இல்லைங்கிறது உண்மைதான். நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கும் சரி, இந்த பொன்னி வளால இருக்க பிராணிகளுக்கு கூட வாரிசு பாக்கியம் இல்லையே. நீங்க ஒரு நல்ல அரசர்தான். மழையும் நல்லாவே பெய்யுது. இருந்தாலும் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு தெரியலையே. புல்வெளியில் மேய்ந்து கொண்டிருக்கும் பசுக்களுக்கு கன்று இல்லை. துள்ளி விளையாடும் பூனைக்கோ குட்டிகள் இல்லை. வலையில் வசிக்கும் எலிக்கோ குஞ்சுகள் இல்லை. கிணற்றடியில் கூடு கட்டியிருக்கும் பறவைக்கோ உணவூட்ட குஞ்சுகள் இல்லை. சமவெளியில் மேய்ந்து கொண்டிருக்கும் ஆடுக்கோ குட்டி இல்லை. அரண்மனையில் வசிக்கும் ஒரு காது இல்லாத நாயிற்கு கூட கொஞ்சி விளையாட குட்டிகள் இல்லை. என்னங்க, நான் என்ன பாவம் பண்ணேனே தெரியலையே. நான் இப்பவே சேவகனை அணிய போருக்கு அனுப்பி ரெண்டு கன்று குட்டிகளை வாங்கிட்டு வர சொல்ல போறேன். அதோட ரெண்டு பன்றி குட்டிகளையும் நீலமும் கருப்பும் சேர்ந்த ரெண்டு குதிரை குட்டிகளையும் வாங்கிட்டு வர சொல்ல போறேன். அவைகளாவது கருத்தரிக்குதான்னு பாக்கணும். அவைகளுக்காவது அந்த அதிர்ஷ்டம் இருக்கான்னு பாக்கலாம். ஒருவேளை ஒருவேளை அந்த ராசியினால கூட நமக்கு நல்ல காலம் பிறக்கலாம்.
சரி, உன் விருப்பம் போலவே செய்.
சேவகா, இதோ இதுல இருக்கிற இந்த முத்துக்களை எடுத்துட்டு அணியப்பூர் சந்தைக்கு நீ போ. அங்கிருந்து ரெண்டு இளம் பன்றி குட்டிகளை வாங்கிக்க. அதுக்கப்புறம் ஆண் பெண்ணுன்னு ஒரு ஜோடி நல்ல குதிரை குட்டிகளையும் நீ வாங்கிக்க. அப்புறம் ஒரு ஜோடி மாட்டு கன்று குட்டிகளையும் வாங்கிக்க.
எனக்கு ஒரு உதவி வேணும். பொன்னிவளா நாட்டுல இருக்கிற அரசி என்கிட்ட சில நல்முத்துக்கள் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதை வச்சு ரெண்டு மாட்டு கண்ணுக்குட்டி, கருப்பும் நீளமும் கலந்த ரெண்டு குதிரைக்குட்டி, அப்புறம் ரெண்டு பன்றிக்குட்டிகள், இது எல்லாமே அவங்களுக்கு வேணுமா. இதெல்லாம் திடமாவும் நல்ல ஆரோக்கியமாவும் இருக்கணும். நிறைய குட்டிகள் போடக்கூடியதா இருக்கணும்.
கவலையப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு இதுல உதவி செய்யறோம்.
இங்க நல்ல திடமான குதிரைகள் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் நாங்க சோழ நாட்டுல இருந்து அதை வாங்கிட்டு வந்து தரோங்க.
சாயங்கால நேரத்துல இங்க வாங்க, நீங்க கேட்ட பிராணிகள்லாம் இங்க இருக்கும்.
தாமரை கேட்டபடியே அனைத்து பிராணிகளையும் வாங்கிக் கொண்டு சேவகன் பொன்னிவள நாட்டிற்கு திரும்பி வந்தான்.
ஏன்பா, நான் சொன்ன மாதிரி நீ சந்தையில இருந்து எல்லா பிராணிகளையும் வாங்கிட்டு வந்திருக்கியா?
பெரிய வீட்டு ஆத்தா, நீங்க சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேனுங்க. அதுங்கள பின்னாடி தொழுவத்துல கட்டி வச்சிருக்கேன்.
வருடங்கள் கடந்தன. இரண்டு கன்றுக்குட்டிகளும் மிக அழகாக வளர்ந்தன. கொழு கொழுவென்று ஆரோக்கியமாக இருந்தன.
புல்வெளியில் மேய்ந்து கொண்டிருக்கும் பசுக்களுக்கு கன்று இல்லை.
ஆனால் ஒரு கன்று கூட போடவில்லை.
துள்ளி விளையாடும் பூனைக்கோ குட்டிகள் இல்லை. வலையில் வசிக்கும் எலிக்கோ குஞ்சுகள் இல்லை.
மற்றொரு வருடமும் கடந்தது. கருப்பு நீல வண்ணம் கொண்ட இரண்டு குதிரை குட்டிகளும் மலைபோல் வளர்ந்து நின்றன.
கிணற்றடியில் கூடு கட்டியிருக்கும் பறவைக்கோ உணவூட்ட குஞ்சுகள் இல்லை.
என்னதான் மலைபோல் வளர்ந்து இருந்தாலும் இவைகளுக்கும் குட்டி ஏதும் இல்லை.
சமவெளியில் மேய்ந்து கொண்டிருக்கும் ஆடுக்கோ குட்டி இல்லை.
நன்கு கொழுத்து வளர்ந்து இருந்தாலும் பன்றிகளின் நிலைமையும் அதேதான்.
அரண்மனையில் வசிக்கும் ஒரு காது இல்லாத நாயிற்கு கூட கொஞ்சி விளையாட குட்டிகள் இல்லை.
அவைகளுக்கும் குட்டிகள் ஏதுமில்லை.
என்னங்க, நான் ஏதோ தவறு பண்ணிருக்கேன், நிறைய பாவங்களும் பண்ணிருக்கேன். நான் மட்டும்தான் மலடின்னு நினைச்சேன். ஆனா நான் வாங்கி வளர்த்துட்டு வரேன் மாடு, பன்றி, குதிரை கூட குட்டிகள் போடல. நம்ம பொன்னிவள நாட்டுல யாருக்குமே குழந்தை பாக்கியம் இல்லாம போயிடுச்சே.
நான் இப்பவே நம்ம செல்லாத்த கோவிலுக்கு போய் அவளை கும்பிட்டுட்டு சீக்கிரமா வந்துடுறேங்க.
அங்க பாரு, எதுக்குமே பயன்படாத மலடி வரா. அவ அரசியா இருக்கவே லாய்க்கில்லாதவ.
அத பாரு, அவ நம்மள நோக்கி தான் வந்துட்டு இருக்கா. நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
இத பார் தாமரை, நான் சொல்றது கேளு, அழாத. உனக்கே தெரியாதா என்ன? நம்ம தலையில எழுதிருக்கிற விதிய இந்த அழுகையால மாத்த முடியுமா என்ன? தயவு செஞ்சு இப்படி அழறத நிறுத்து.
என்னங்க, நான் இப்பவே வளவந்தி நாட்டுக்கு போய் என் அண்ணன்மார்களை பார்த்துட்டு வரேன். அவங்களுக்கு நிறைய குழந்தைகள் இருக்கு. அந்த குழந்தைகளை எல்லாம் எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குங்க. நான் ஒரே நாள்ல திரும்பி வந்துடுவேங்க.
இத பார் தாமரை, நான் வளவந்தியை விட்டு வரும்போது உன் அண்ணன்மாருங்களாம் என்னை போட்டு அடிச்சாங்க. நான் செத்தாலும் பரவாயில்லன்னு என்ன மாட்டுத் தொழுவத்துல தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க.
நீங்க சொல்றது உண்மைதாங்க. உங்களை அவங்க அவமானப்படுத்தினதும் உண்மைதான். கடைசியில அந்த பகவான் விஷ்ணுவே வந்து நம்ம திருமணத்தை நடத்தி வச்சாருங்கிறது உண்மைதான்.
உனக்கு நினைவு இருக்கா, நம்ம கல்யாணத்தின் போது நம்மள அவமானப்படுத்தணுங்கிறதுக்காகவே வேலைக்காரங்க மூலமா நமக்கு சீரெல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. நம்ம கிளம்புற நேரத்துல திரும்ப இங்க வராதீங்கன்னு கத்துனாங்க. ஊருக்குள்ள நாம வரவே கூடாதுன்னு ஒரு எல்லைக்கோடு வேற போட்டாங்க.
நான் மறுக்கல, நீங்க சொல்றது உண்மைதாங்க. ஆனாலும் எனக்கு அங்க போகணும்னு ஆசையா இருக்கு.
நீ மிகப்பெரிய தவறு செய்ய பாக்குற தாமரை.
இத பாருங்க, அந்த நேரம் ரொம்ப கோவமா இருந்ததால என் பெரிய அண்ணா அப்படியெல்லாம் நடந்துகிட்டாரு. இப்ப நான் அங்க போனா அவங்க பழசையெல்லாம் மறந்துடுவாங்க. எனக்கும் அங்க போக உரிமை இருக்குங்க. ஒருவேளை அவங்க என்ன வரவேற்கவும் செய்வாங்க.
இது கதையின் ஒரு பகுதிதான். ஆனால் இதுவே முடிவல்ல.
தாமரை தனது பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்து விட்டாள். அண்ணன்மார்களின் குழந்தைகளுக்காக தங்க நகைகளை ஆசையாக எடுத்துச் செல்கின்றாள். தாமரை தனது இளம் வயது நிகழ்வுகளை மீண்டும் நினைவு கூறுகின்றாள். சந்தோஷமாக ஊஞ்சலாடியது, புறாக்களுக்கு உணவளித்தது போன்ற மகிழ்ச்சிகரமான நாட்கள் மீண்டும் அவள் நினைவுக்கு வந்து அங்குள்ள குழந்தைகளையும் காணத் துடி.
வணக்கம்ங்க கொங்கு வேளாள கவுண்டர்களே, ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க. வேளாளன் வெள்ளாளன் என்றால் ரெண்டு பேரும் ஒன்று தானுங்க. அந்த வெள்ளாமை செய்யக்கூடியவர் தன்னோட வேளாள பெயரை விட்டுட்டு இன்றைக்கி வேடிக்கை பார்க்குறது அந்த பத்து ப பத்து ரூபா அந்த காசுக்கு தான், சரிங்களா? பார்வதியும் பரமேஸ்வரனால் படைக்கப்பட்ட இந்த வேளாளர்கள் வேளாண்மையை விட்டுட்டு காசு சம்பாதிக்கணும், காசை வந்து பெருசாக மதிக்கணும் அப்படின்னு போனதுனால அந்த காசு சம்பாதிக்க போனவரும் நோய் நொடியில் தான் வாழ போகிறாரு. இந்த காசை த சம்பாதிக்கிறதுக்கு போகாமல் இங்கே உட்காந்துட்டு அரசாங்கத்தையும் கொங்கு சமுதாயத்தையும் கேலி பேசிகிட்டு இருக்கிறவங்களும் அதே நோயால் தான் வாழ போகிறாரு. அதே மாதிரி நிலங்கள் வச்சுருக்கிற வேளாளர்களும் தனக்காக எதுவும் உற்பத்தி செய்யாமல் எல்லா அந்த மண்ணையும் மலடாக்கி மருந்தை போட்டு போட்டு கார்ப்பரேட் கம்பெனிகளால் சிதைந்து கொண்டு போன இந்த மண் இந்த மண் மலடாகி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. மண்ணும் மலடாயிடுச்சு, நிலத்தடி நீர் மட்டமும் போயிடுச்சுங்க. இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா நல்ல அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு திராவிட அரசியல், எந்த அரசியலையும் ஆரிய அரசியலையும் திராவிட அரசியலையும் தமிழ் மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாது. அதுவே நம்மளுக்கு.